இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் விதியோன் செல்லமுத்து அவர்கள் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அறுப்பறிஞ்சோதி தனிப்பெரும் கருணையாய் நம்மை இயக்கிக் கொண்டிருக்கிற ஈசனின் திருப்பெயரால் உங்கள் அனைவருக்கும் அமைதியும் அருளும் உண்டாகட்டும் விவிலியத்தின் ஒரு வாசகத்தை கடந்த மாதம் நான் தியானிக்க நேர்ந்தது அதில் இறைவன் என் ஜனங்களோ அறிவில்லாமையால் சங்காரமாகிறார்கள் என்கிற ஒரு வாசகம் என்னை அதிகமாக திடுக்கிட வைத்தது இறைவன் தான் படைத்த மக்களை குறித்து தன்னுடைய மக்கள் அழிந்து போகிறதை குறித்து எவ்வளவு விசனப்பட்டால் மனசில் எவ்வளவு ஆதங்கம் இருந்தா தன்னுடைய கண்களுக்கு முன்பதாக தன்னுடைய தன்னால் படைக்கப்பட்ட மக்கள் அழிந்து போவதை குறித்து இறைவன் அப்படிப்பட்ட ஒரு வாசகத்தை சொல்லியிருப்பார் என் ஜனங்களோ அறிவில்லாமையால் சங்காரமாகிறார்கள் இது எனக்குள்ளாக ஒரு பெரிய ஒரு கேள்வி எழுப்பியது இதை தொடர்ந்து பரப்புரையினுடைய ஒரு சில நாட்களில் நான் இங்கே வருவதற்காக என்னுடைய டீகன்ஸ் அவனுடைய இன் சீஃப் கிட்ட நான் அனுமதி கேட்டேன் இந்த மாதிரி குடிக்கு எதிராக ஜாதி அடிமைத்தனத்திற்கு எதிராக பேசுகின்ற ஒரு மாற்று அடி அடிப்படை அமைப்பு அரசியலை பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய மேடையில் நான் ஏற வேண்டும் அதற்கு அனுமதி கிடைக்குமா ஒற்றை வார்த்தையில் சொல்லிட்டாங்க போகக்கூடாது நான் உடனடியாக அவங்கள்ட ஒரு வார்த்தை சொன்னேன் என்னுடைய செயல்பாட்டை நான் தொடர வேண்டிய நேரம் மீது நான் முடிவெடுக்க வேண்டிய நேரம் மீது ஆகவே இந்த மேடைக்கு பின்பதாக நீங்கள் தொடர்ந்து எனக்கு நடவடிக்கை ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க கோரி நீங்கள் ஏதாவது ஒரு கடிதத்தை நீங்கள் அனுப்பலாம் அதற்கு பதிலளிப்பதற்கும் நான் தயாராக இருக்கிறேன் காரணம் என்னவென்றால் இயேசு கிறிஸ்துவிற்கு ஆறு மாதம் மூத்தவர் திருமுழுக்கு யோவான் இவருடைய வேலை என்னன்னா இறைமகன் இயேசுவிற்கு வழியை ஆயத்தப்படுத்தி கொடுப்பதற்கு அவருடைய இயேசுவோட வேலை உலகத்தை மீட்பது ரட்சிப்பது காப்பது அந்த ரட்சகருக்கு வழியை ஆயத்தப்படுத்தி கொடுப்பது திருமுழுக்கு யோவானுடைய வேலை வந்தவர் அந்த வேலையை செஞ்சிருக்கணும்ல மாறாக என்ன செய்தார்ன்னா ரோம பேரரசில் இருந்த ஏரோது என்கிற மன்னனின் மன்னனுடைய செயலை பார்த்து காட்டுகிறார் நீ செய்தது தவறு என்று சொல்லி அந்த டேஷ் விஷயத்தை குறித்து சுட்டி காட்டுகிறார் இரண்டாவது நாள் திருமுழுக்கு யோவானுடைய தலை உருண்டது உருண்ட தலை தங்க தாம்பாளத்தில் வைத்து ஏரோது ஏரோதியுடைய குமாரத்தியனுடைய கைகளுக்கு கொண்டு வந்து கொடுக்கப்பட்டது இதுதான் எனக்கு தோணுச்சு ஒருவேளை இந்த மேடையில் நான் ஏறினதனுடைய அடிப்படையில் என்னுடைய அங்கியும் அங்கிக்கு பின்னால் இருக்கக்கூடிய பொறுப்பும் தடுக்கப்படுமானால் நான் இறைவனுக்கு கீழ்ப்படிவதா அல்லது என்னுடைய திருச்சபைக்கு கீழ்ப்படிவதா என்கிற கேள்வி தான் எனக்கு முன்னாடி தலை உருளும் உறுதியாக உருளும் அப்போ இறைவனுடைய ஆவியானவர் எனக்குள்ளே சொன்ன ஒரு வார்த்தை என்னென்னா மனுஷருக்கு கீழ்ப்படிவது எது கீழ்ப்படிவதா இறைவனுக்கு கீழ்ப்படிவதா எது நியாயம் ஒருவேளை இன்றைக்கு நான் தமிழ் பிரஸ்பெக்டேரியன் திருச்சபையினுடைய ஆயராக இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம் ஆனால் நான் இறைவனுடைய திருப்பணியை செய்வதற்காக வந்திருக்கிறேன் அந்த அடிப்படையில் இங்கே இறைவனுடைய திருப்பணியை செய்து வருகின்ற இந்த பூமியை அதிகமாக நேசிக்கின்ற என்னுடைய அண்ணன் தலைமை ஆசிரியர் எல்லாரையும் அழகாக அருமையாய் கற்பிக்கிறார் அவர் தொடாத சப்ஜெக்ட் இல்லை எல்லாவற்றையும் நேர்த்தியாக கற்பிக்கிறார் இறைவனுடைய படைப்பை குறித்து எவ்வளவு அக்கறை இருந்தால் இந்த வேலையை அவர் தன் மேலே தோல் மேலே தூக்கி போட்டு இதைத்தான் அண்ணன் சீமான் இந்த இனத்தின் மீட்பராக நிற்கிறார் நான் அவருக்கு திருமுழுக்கு யோவானுடைய இடத்திலிருந்து அவருக்கு வழியை ஆயத்தப்படுத்தி கொடுக்கிற வேலையை செய்து செய்யும்படியாக நான் முதன்மையாக கருதுகிறேன் இந்த பூமியில் நடக்கக்கூடிய அநேக அழிச்சாட்டியங்களை குறித்து ரொம்பவே வருத்தப்படுறேன் என்னுடைய தாத்தா ஐயா கண்ணு நீண்ட நாட்களுக்கு முன்பதாக சொன்ன ஒரு கதை ஒரு ஊரில் ஒரு திருட்டு கிழட்டு பையன் இருந்தாராம் வயசான கிழட்டு திருட்டு பயன் அவருடைய வேலை திருடுவது அவருடைய வயதாக வயது முதிர்வின் காரணமாக தன்னுடைய குமாரனை அழைத்து மகன் அழைச்சு நான் செய்த இந்த வேலையை நீ தொடர்ந்து இந்த வயதான கிளட்டு திருட்டு சொல்லிட்டார் என்ன செய்வாங்களாம் இந்த தொழிலினுடைய நேர்த்தி ஒரு பெரிய கட்டில் அவர் குடி குடியிருந்த குடிசையின் பக்கத்தில் ஒரு கட்டில் போட்டிருப்பாராம் அந்த வழியாக வருகிற போகிற வண்டிகளை எல்லாம் மடக்கி அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய உடைமைகளை கொள்ளையடிப்பது தான் அவருடைய வேலை ஆனால் அதற்கு ஒரு நிபந்தனை ஒரு ஸ்டாண்டர்டு ஒரு தகுதி வச்சிருந்திருக்கிறார் ஒரு சமூக அவர் வச்ச சமூக நீதி என்னன்னா அந்த வழியாக மாட்டிக்கொண்ட அந்த அந்த வழிபோக்கன் ஒரு கட்டுல படுக்க வைப்பார் அவருடைய அந்த குடிசைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கட்டில அந்த கட்டில தாண்டி அவருடைய கால் நீளம் ஆயிருச்சு அவர் வச்சிருக்கிற சமூக நீதி என்னன்னா கட்டிலுக்கு வெளியே கால் போயிடுச்சுல காலை வெட்டிடுறார் காலும் போயிரும் அவர் கொண்டு வந்திருந்த உடமைகளும் போயிடுமா இன்னும் ஒரு சில நேரங்கள் ரொம்ப குட்டையா கட்டிலுடைய அளவை விட குட்டையா வயதான கிழட்டு திருட்டு பயலும் இந்த வயசு வயசு இருக்கக்கூடிய இந்த திருட்டு மகனும் சேர்ந்து காலை இழுப்பாங்களா ரெண்டு பக்கமும் அந்த கட்டிலோட கால் அளவுக்கு எவ்வளவு நேரம் கால் இழுக்குதோ ஜவ்வு மாதிரி அது வரைக்கும் விட மாட்டாங்களாம் இன்றைக்கும் கூட இந்த தேசத்தை பிடித்திருக்கிற அநேக பீடைகள் நான் அதை பெயர் குறிப்பிட்டு சொல்ல முடியல நிறைய இந்த மாதிரி வயதான திருட்டு நபர்களிடத்திலிருந்து இந்த தேசம் காக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ரொம்ப விரும்புகிறேன் அதற்கு என்னுடைய தங்கச்சி அபிநயா இருக்கிறாங்க இரவுடைய சன்னிதானத்திலிருந்து நான் பேசுறேன் மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க இனத்தினுடைய மீட்பர் ரட்சகர் தேவ மைந்தன் பிதாவே இங்க பூமிக்கு வரல தந்தை கடவுள் ஒரு நாள் அவர் இங்க வர்றது கிடையாது அவர் இயேசு என்கிற தேவகுமாரனையும் மனுஷகுமாரனையும் தான் அனுப்பிக்கிட்டே இருக்கிறார் அது உங்களையும் என்னையும் இந்த பூமியை மீட்பதற்காக மனுஷகுமாரர்களாக இறைவன் நம்ம அனுப்பி இருக்கிறார் அதை மனசுல வச்சுக்கோங்க ஏறாக தலைமை ஆசிரியராக இந்த அமைப்பை இந்த குடும்பத்தை நேர்த்தியாக அழகாக செழிப்பாக செழுமையாக ஒழுங்குபடுத்தி நடத்திக் கொண்டிருக்கிற இந்த இனத்தினுடைய மனு மைந்தன் காட் தேவகுமாரன் தேவனே அனுப்பியிருக்கிறார் நம்முடைய இனத்தை மீட்பதற்கு அவர் அப்படித்தான் அந்த உலகத்தில் அனுப்புவார் எகிப்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைப்பட்டாங்க என கடவுளே வந்து அவங்களை மீட்க முடியாதா அவருக்கு தேவை ஒரு மோசே மோசையை கைகளார்னா மோசைக்கு உதவி செய்வதற்கு ஆரோன் எப்படியாவது மனிதர்களை கொண்டு மனிதர்களை மீட்கும் பணியில் மனிதர்களின் வழியாகவே இறைவன் ஊடாடுகிறார் என்பதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் நமக்கு கருவியாக இருக்கின்றார் அருமையான இந்த மனுஷகுமாரனை தேவன் அனுப்பியிருக்கிற இந்த மீட்பின் கருவியை நீங்க நழுவ விட்டுறாதீங்க என்று சொல்லி தங்கை அபிநயாவுக்கு மீண்டும் ஒரு முறை நான் வாழ்த்துக்களை சொல்கிறேன் மைக் சின்ன சின்னத்தில் வாக்கு செலுத்துங்கள் இறைவனுடைய ஆசிரியர் உங்களோடு இருப்பதாக அடுத்ததாக ஐயா பேராஜர் சாம் ஏசுதாஸ் அவர்கள்